வணக்கம், இது உங்க Tamil Trends. அதிர வைத்த ரிங் ஆப் ஃபயர், ரஷ்யாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், அரசு விடுத்த சுனாமி வார்னிங். ரஷ்யாவின் தூர கிழக்கு காம்சட்கா தீபகற்பத்தின் கடலோர பகுதியில் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் ஏழு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் அதிர்ந்தன. அத்துடன் சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. ரஷ்ய சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலிகளில் வீடுகளில் உள்ள பொருட்களும் மின் விளக்குகளும் ஆடுவதும், சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த கார் ஒன்று முன்னும் பின்னும் அசைவதும் வீடியோவாக பதிவாகியிருந்தது. அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள தகவலின்படி காம்சட்கா தீபகற்பத்தின் தலைநகரான பெட்ரோபாவ்லோவ்ஸ்க் காம்சட்காவிற்கு கிழக்கே நூற்றி இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்க மையம் கொண்டிருந்தது. ரஷ்யாவின் அரசு புவி இயற்பியல் சேவையின் உள்ளூர் கிளை இந்த நிலநடுக்கத்தின் ரிக்டர் அளவை ஏழு புள்ளி நான்கு என குறைத்து மதிப்பிட்டது. பின்னர் அதை ஏழு புள்ளி எட்டு ரிக்டர் ஆக நிறுத்தியது. அத்துடன் குறைந்தது ஐந்து பின் அதிர்வுகளையும் பதிவு செய்தது. அமெரிக்கா பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் அருகிலுள்ள கடலோர பகுதிகளில் ஆபத்தான அலைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை விட்டது. வெள்ளிக்கிழமை அதிகாலை இரண்டு முப்பது மணி சமயத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் இனி கூடுதல் நிலநடுக்கங்கள் ஏற்படலாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது சேதங்கள் குறித்த எந்த தகவலும் இல்லை. அனைவரும் அமைதியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தீபகற்பத்தின் கிழக்கு கடற்கரை சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு எச்சரிக்கை செய்யப்படுகிறது என்று அரசு சார்பாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காம்சட்கா தீபகற்பம் பசிபிக் பெருங்கடலின் பெரும்பாலான பகுதிகளை சுற்றியுள்ள நெருப்பு வளையம் என்று அழைக்கப்படும் ஒரு புவித்தட்டு பகுதியில் அமைந்துள்ளது. இது நில அதிர்வு செயல்பாடுகளுக்கு பெயர் பெற்ற பகுதியாகும். கடந்த ஜூலையில் இதே பிராந்தியத்தின் கடலோர பகுதிகளில் எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. அப்பொழுது ஏற்பட்ட சுனாமி ஒரு கடலோர கிராமத்தின் ஒரு பகுதியை கடலுக்குள் இழுத்து சென்றது குறிப்பிடத்தக்கது. பசிபிக் கடலின் நெருப்பு வளையம் எனப்படும் ரிங் ஆஃப் ஃபயரில் தான் இந்த பகுதி உள்ளது. இதே இடத்தில் தான் ஜப்பான் அமைந்துள்ளது. இதன் காரணமாக அங்கு அடிக்கடி நிலநடுக்கம், சுனாமி ஏற்படுவது வழக்கம். ரஷ்யா, ஜப்பான் இரண்டும் அதிகமான நிலநடுக்கத்தால் பாதிக்கப்படுவது இதனால்தான். இங்கு செசிமிக் செயல்பாடு அதிகம் இருப்பதால் எளிதாக நிலநடுக்கம் ஏற்படும். இதன் காரணமாக அடிக்கடி ஜப்பானில் நிலநடுக்கம் ஏற்படுகிறது. மேலும் ஜப்பானில் இரண்டாயிரத்தி பதினொன்று மார்ச் பதினோராம் தேதி நிலநடுக்கம் காரணமாக பேரழிவு ஏற்பட்டது. இங்கு ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஒன்பதாக பதிவானது. அதைத் தொடர்ந்து அங்கு சுனாமி ஏற்பட்டது. இப்பொழுது பதிமூன்று வருடங்கள் கழித்து மீண்டும் மார்ச் மாதத்தில் அதே புகுஷிமா பகுதியில் நிலநடுக்கம் ஏற்பட்டு சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. ஜப்பானில் பதிவான மிக வலிமையான நிலநடுக்கம் அதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் புகுஷிமாவில் சுனாமி அலைகள் புகுந்து பெரும் சேதம் ஏற்பட்டது. இதன் காரணமாக நாற்பது புள்ளி ஐந்து மீட்டர் உயரம் வரை அங்கு அலைகள் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. வடக்கு ஹாங்சு பகுதியில்தான் இந்த சுனாமி காரணமாக மிக மோசமாக பாதிக்கப்பட்ட பகுதியாகும். தற்பொழுது இதே பகுதியில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது போன்ற உலக செய்திகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.